அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆன்மீக சான்றோர் பெருமக்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு விஷயத்தை இப்போ புதுமையாக தான் இருக்கும் இது, ஆனால் கவனித்து கேளுங்க. அதாவது திருச்சிற்றம்பலம் என்பதனுடைய பொருளை பொருள் என்று சொல்வதை விட அதனை எதற்காக சொல்லுகிறோம் என்ற நோக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஐயா ஒவ்வொரு பதிகத்தை தொடங்கும் பொழுதும் அதற்கு முன்னாலே திருச்சிற்றம்பலம் என்று எழுதிதான் துவங்கி இருக்கிறார்கள். அவர்கள் கையேட்டு பதிவிலே பார்த்தால் அப்படித்தான் இருக்கிறது. திருச்சிற்றம்பலம் என்று எழுதிதான் துவங்கியிருக்கிறார்கள். பதிக தலைப்பு கூட போடுவதில்லை. பதிக தலைப்பு எல்லாம் நம் அவர்கள் படித்து பார்த்து ஒவ்வொரு பதிகத்திற்கும் தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுக்கணும்னா, அகவல் கை எழுத்து பிரதி எல்லாருக்கும் நிறைய கிடைச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம்னு போட்டு தான் எழுதியிருக்கோம். அருட்பெருஞ்சோதி அகவல்னு தலைப்பு போட்டு எழுதியிருக்காது. அதனால் திருச்சிற்றம்பலம் என்று தலைப்பிட்டு எழுதுவது தான் ஐயாவுக்கு வழக்கமாக இருந்தது. அதுதான் முதல் திருமுறை பாட்டிலேருந்து எல்லாத்துலேயும் எழுதியிருக்கிறாங்க. அதற்கு காரணம், இந்த திருச்சிற்றம்பலம் என்று சொன்னாலே இப்போ சமயம் சார்ந்த பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்க, திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் என்பார்கள். திருச்சிற்றம்பலம் என்று சொல்ல உடனே தில்லையம்பலம் என்று சொல்வார். இந்த திருச்சிற்றம்பலம் என்பது தில்லை அம்பலம்தான், அந்த தில்லையிலே இருக்கின்ற நடராஜ பீடம்தான் என்பது சமய சான்றோர்களின் பதிவு, நிலைப்பாடு. ஐயா அந்த சிதம்பர நடராஜர் பேரிலே மிகுந்த பற்று வைத்திருந்தார். அவருக்கு குலதெய்வம் கூட சிதம்பர நடராஜர்னு தான் சொல்லுவாங்க. ஆகையினாலே அந்த வகையிலே அவர்கள் திருச்சிற்றம்பலம் என்று எழுதி பாட்டை தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னுடைய கணிப்பு தான், யூகம்தான் இது. அதற்காகத்தான் அப்படி செய்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிடுங்க, நான் சொல்கிறது அந்த யூகம் சரிதானான்னு. ஏன்னா அந்த தில்லை அம்பலத்திலே உள்ள பற்று தான் அவருக்கு சிதம்பர ராமலிங்கம்னே போட்டுக்கிட்டாங்க, கையெழுத்து போடையிலேயோட சிதம்பர ராமலிங்கம் என்று சொல்லி. ஆகையினால திருச்சிற்றம்பலம் என்று துவங்குவது ஐயாவினுடைய வழக்கமாக இருந்தது. எல்லாத்துலேயும் துவங்கியிருக்கிறார். ஒரு நிலையிலே நம்ம அதை கவனித்து பார்த்துக்கிட்டு வந்தோம்னா, இந்த நான்காம் திருமுறை வரை முதலிலே பதிக்கப்பட்ட ஒரு பதிப்பு. அருட்பா பதிப்பு பற்றி அடுத்த வேற ஒரு பதிவில் நான் சொல்கிறேன், எப்படியெல்லாம் அது பதிப்பு ஆனது என்று. அஞ்சாம் திருமுறை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் திருச்சிற்றம்பலம் என்று போட்டு துவங்கி இருக்காது, இல்லை. நீங்கள் வேணும்னா எடுத்து பார்த்துங்க. ஐந்தாம் திருமுறை பாடல்கள் எல்லாவற்றிலேயும் திருச்சிற்றம்பலம் என்று போட்டு துவங்கவில்லை. அதில் மற்ற பாடல்கள் எல்லாம் அதான் போட்டு துவங்கியிருக்கும், முடிப்பும் அதுதான் இருக்கும், முடிவும் அதுதான். இந்த ஐந்தாம் திருமுறையிலே மட்டும் அந்த சிவஞான தேசிகர் திருவடி வாழ்க அப்படின்னு, சிவசண்முக சிவஞான தேசிகர் திருவடி வாழ்க என்று போட்டு துவங்கி இருக்கிறது. முடிப்பும் அதுதான் இருக்கிறது, முடிவும் அப்படி தான் முடிச்சிருக்கிறாங்க. ஆகையினால இந்த இடையிலே உள்ள இந்த ஒரு திருமுறை பாடலிலே அப்படி ஐயா போடவில்லை. அப்புறம் ஆறாம் திருமுறை பாடல்களை எல்லாவற்றிலையும் இந்த திருச்சிற்றம்பலம் இருக்கிறது, போட்டிருக்குது, முடித்திருக்கிறது. இப்போ ஆறாம் திருமுறையில் திருச்சிற்றம்பலம்னு போட்டு முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு திருமுறையில் போடலை, அஞ்சாம் திருமுறை பாடல்களில் சில பாடல்களில் போடலை, சில பாடல்கள் என்ன எல்லா பாடல்லையும் அஞ்சாம் திருமுறையில் போடலை. இப்போ முதல்ல போட்ட திருச்சிற்றம்பலமும் இப்போ பின்னால் போடுகின்ற திருச்சிற்றம்பலமும் ஒன்றுதானா, அப்புறம் ஏன் இடையில விட்டாங்க என்ற கேள்வி என்னுள்ளே எழுந்தது. உங்களுக்குள்ளே எழுதான்னா பார்த்துங்க, எழணுமில்ல, ஏன் விட்டாங்க, திரும்ப ஏன் துவக்குறாங்க, இப்போ அதுவும் இதுவும் ஒன்று தானா என்று பார்க்க வேண்டும். அதை அடுத்த பதிவிலே தருகிறேன். நன்றி, வணக்கம்.